அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 12ஆம் அதிகாரம் 10வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டிருக்கும் நான்காவது ஆவிக்குரிய அருள் கொடை. தூய ஆவியார் மற்ற ஒருவருக்கு பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆற்றலை அருளுகிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிற முதல் ஆவிக்குரிய அருள் கொடை இந்த பல்வகை பரவச பேச்சு பேசும் அருள் கொடை. இந்த அருள் கொடை வழியாக கடவுளை போற்றி புகழும்படி ஆவியானவர் செயல்படுகிறார். பல்வகை பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை அந்நிய பாஷை அருள் கொடை என்றும் அயல் மொழி அருள் கொடை என்றும் சொல்வார்கள். அந்நிய பாஷை அயல் மொழி என்றால் தாய் மொழி அல்லாத வேறு மொழிகளில் பேசுவதை தான் அந்நிய பாஷை அயல் மொழி என்று சொல்லுகிறோம். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் முதல் முதலாக நமக்கு இந்த பல்வகை பரவச பேச்சு பேசும் அருள் கொடையை கொடுத்து அதன் வழியாக கடவுளை போற்றி புகழும்படி செய்கிறார். கலிலேயர்களாகிய திருத்தூதர்கள் பெந்தகோஸ்தே பெருவிழாவில் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட போது அவர்கள் அனைவரும் வெவ்வேறு மொழிகளில் கடவுளின் மாபெரும் செயல்களை எடுத்து உரைத்ததாக திருத்தூதர் பணிகள் நூல் 2ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தையும் 11வது இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. கலிலேயர்களாகிய அவர்கள் வெவ்வேறு மொழிகளில் பேசியதாக அந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை பேதுரு வழியாக கேட்ட கொர்நேலியு வீட்டாரும் அவர் உறவினர்களும் அவர் நண்பர்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்ட போது அவர்கள் பரவச பேச்சு பேசி கடவுளை பெருமைப்படுத்தியதாக திருத்தூதர் பணிகள் நூல் 10ஆம் அதிகாரம் 46ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. எபேசு நகரில் உள்ள சீடர்களுக்கு இயேசுவின் பெயரால் திருமுழுக்கு கொடுத்து பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்து செபித்த போது அவர்கள் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டதாகவும் பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட அவர்கள் பரவச பேச்சு பேசியதாகவும் திருத்தூதர் பணிகள் நூல் 19ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தருகிற முதல் ஆவிக்குரிய அருள் கொடை இந்த பல்வகை பரவச பேச்சு பேசும் அருள் கொடை, அந்நிய பாஷை அருள் கொடை, அயல் மொழி அருள் கொடை, வேறு மொழிகளில் பேசும் அருள் கொடை. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்காக ஜெபத்தில் நிலைத்திருந்து ஆண்டவர் பாதத்தில் காத்திருந்த திரு தூதர்கள் போல் நாமும் ஜெபத்தில் நிலைத்திருந்து ஆண்டவர் பாதத்தில் காத்திருப்போம். அப்பொழுது ஆண்டவர் தூய ஆவியால் நம்மை அபிஷேகம் செய்வார். பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை நாம் பெற்றுக் கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் முதல் முதலாக பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆவிக்குரிய அருள் கொடைகளை கொடுத்து அதன் வழியாக நம்மை கடவுளை போற்றி பெருமைப்படுத்தும்படி செய்வார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் பாதத்தில் காத்திருப்போம், ஜெபத்தில் நிலைத்திருப்போம். அப்பொழுது ஆண்டவர் தூய ஆவியால் நம்மை திருப்பொழிவு செய்வார். தூய ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட நாம் ஆவியானவர் நமக்கு தருகிற முதல் அருள் கொடையாகிய பல்வகை பரவச பேச்சும் இந்த அருள் கொடையை பெற்று இதன் வழியாக நாம் ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துவோம். அவர் செய்த மாபெரும் செயல்களை எடுத்துச் சொல்லி அவரை மகிமைப்படுத்துவோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் தூய ஆவியானவரின் அருள் கொடைகளை குறித்து தேவரீர் எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். திரு தூதர்களைப் போல், கொர்நேலியு வீட்டாரை போல், எபேசு நகர சீடர்களைப் போல் நாங்களும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்று அந்த பரிசுத்த ஆவியானவர் அருளுகிற பல்வகை பரவச பேச்சு பேசும் ஆவின் அருள் கொடைகளை பெற்று அந்த அருள் கொடை வழியாக நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து துதித்து பாடும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த உலக வாழ்வின் முடிவில் நாங்கள் நிலை வாழ்வையும் பெற்றுக் கொள்ளும்படியாக கிருபை செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.